அதெல்லாம் பண்ணக்கூடாது. தலைவர் மாதிரி பண்ணணும். அது அதெல்லாம் அது சொன்னார். அதுவா போட்டோ எடுக்கும் போது அதெல்லாம் பண்ணாதீங்க. தலைவர் மாதிரி நில்லு நில்லு, அழகா நில்லு. இதயங்கள் எப்படி நிற்பார் தலைவர்?
மக்கள் தலைவர் எம்ஜிஆரின் மாபெரும் வெற்றி சித்திரம் சத்யா மூவிஸின் வண்ணப்படமான இதயக்கனி வெளியான நாள் 22/8/1975. சத்தியம், மகாராணி, உமா, கமலா ஆகிய திரைகளிலே வெளியானது. 1975 ஆண்டு வெளியான படங்களிலேயே ஈடு இணையற்ற அதிக வசூல் சாதனை படைத்த படமாக இதயக்கனி திகழ்ந்தது. படத்தின் படப்பிடிப்பு அந்த காலத்திலே திமுக அராஜக ஆட்சியின் கர்நாடக மாநிலத்தில் பெரும்பாலான இடங்களிலே படப்பிடிப்பு நடைபெற்றது. பெங்களூரு, மைசூர், நட்டாரா, சிவசமுத்திரம், தலைக்காவிரி இந்த மாதிரி இடங்களிலே படப்பிடிப்பு நடந்தது. இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு நடிகர் கே ராஜன் அவர்கள் பேட்டி அளித்தார். அதாவது மக்கள் தலைவர் எம்ஜிஆரின் படம் வந்து ஒரு படத்தோட வசூல் வந்து மற்ற தமிழ் படங்களில் 25 படங்களுக்கு ஈடு சமமான வசூலாக சொல்லப்படுகிறது என்று பேட்டி அளித்தார். இந்த படம் கணிசமான அளவுக்கு வந்து அரசுக்கு வந்து வரி செலுத்தியுள்ளது இந்த படத்தின் வசூல் மூலமாக. இந்த படத்தில் முதல் முதலாக ராதா சரோஜா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்தார். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைந்தது. இதைத் தொடர்ந்து இன்று போல் என்றும் வாழ்க என்ற படத்திலே அவர் நடிக்க ஒப்பந்தமானார்.
இதயக்கனி திரைப்படம் பாத்தீங்கன்னா 1975ஆம் வருஷம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் சத்யா மூவிஸ்ல ரெண்டாவது வாட்டி கலர்ல எம்ஜிஆர் வைத்து தயாரித்த திரைப்படம் தான். முதல் முதல் எம்ஜிஆர் வைத்து சத்யா மூவிஸ் தயாரித்த திரைப்படம் தெய்வத்தாய். கலர்ல தயாரித்த ஃபர்ஸ்ட் திரைப்படம் பாத்தீங்கன்னா ரிக்ஷாகாரன். அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்தி படங்கள் தமிழ் சினிமால அதிகமா வர ஆரம்பிச்சிச்சு. உதாரணம் சொல்ல போனா ஷோலே, ஆராதனை படங்கள்லாம் அதிகமான வசூலை குவிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த நேரத்துல எல்லா படத்தோட வசூலை முறியடிக்கப்பட்ட திரைப்படம் தான் இதயக்கனி.
அதே போல 1975ஆம் வருஷம் அதிகமான கலெக்ஷனை பார்த்த திரைப்படமும் இதயக்கனி தான். அதே போல நம்ம சென்னை சத்யம் தியேட்டர்ல முதல் முதல் 100 நாட்கள் ஓடிய திரைப்படமும் இதயக்கனி தான்.
இதயக்கனி சென்னை ஆல்பர்ட் திரையரங்குல 3வது வாரம் படம் பார்த்துட்டு இருக்கோம். 75ல படம் வந்து எப்படி மகத்தான வெற்றி பெற்றதோ அதே போல இப்போ 2025லயும் படம் வெளிவந்து மகத்தான வெற்றி பெற்றிருக்கு. படத்துக்கு வரவேற்பு மக்கள் மிக்க நல்லா கிடைச்சிருக்கு. இன்னும் இது போல படங்கள் வந்து நிறைய திரையிட்டு போதிய விளம்பரங்கள் அதிகமா நல்லா செய்துட்டு தலைவரோட அபிமானி அனைவரையும் திரையரங்கு வர வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு செயலை மொத்தமா கேட்டுருக்கோம்.
இந்த படம் எத்தனை வாட்டி பாக்குறீங்கன்னா?
தேட்டர்ல 3வது வாரமா வந்துட்டு இருக்கோம்.
3 வாரம் வந்துக்கிறீங்க, போர் அடிக்கலையா உங்களுக்கு?
ஓ, இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை பார்த்துருப்போம், எத்தனை தேட்டர்ல பார்த்துருப்போம்.
சலிக்கலையா?
அதுவும் சென்னையில இந்த படம் வந்து இப்ப வெளியில தேட்டரே கிடையாது, அத்தனை தேட்டர்லையும் பார்த்துருக்கோம்.
ஆ ஆ எத்தனை பார்த்தாலும் போர் அடிக்காத படம் தலைவர் படம் தான்.
அதானே போர் அடிக்காத படம், தலைவர் படம்னாலே போர் அடிக்காத படம் தான்.
எத்தனை பார்த்தா சலிக்காத முகம், ஒரே முகம்.
முகம் அப்படி அதே மாதிரி அவர் திரைக்கதை அம்சம் அந்த மாதிரி எந்த அதாவது தலைவர் ரசிகர் இல்லாத ஒரு புது ஆடியன்ஸ் வந்தா கூட ஒரு சீன்ஸ் கூட போர் இல்லாம படம் பாக்குற அளவுக்கு அவர் கதை அமைப்பு அப்படி இருக்கும்.
சொன்னாங்க. தாய்க்கு பின் தாரம் நம்ம ஆச்சியார் நடிச்ச படம் அது. ஐயோ, என்ன பிரமாதமான ஓட்டம் ஓடி இருக்கு தெரியுமா? அது ஊருக்கு அடங்காத காளைய வாத்தியார் ஒருத்தரே நின்னாத ஆட்டுறாரு. எவ்வளவு நேரம் பார்த்திருக்கேன் நானு.
நான் இப்ப இதயக்கனி 3 வாரம் வந்திருக்கீங்களா, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, அதாவது தொடர்ந்து நான் பார்த்துட்டே இருக்கோம். ஃபர்ஸ்ட் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம் தொடர்ந்து பார்த்துட்டே, இனிமே வந்தாலும் எத்தனை வாட்டியாலும் பார்ப்பேன். இந்த படத்தை நான் ஒரு வாரம் ஃபுல்லாகவும் பார்த்துருக்கேன், தொடர்ந்து பார்ப்பேன். அதனால இப்போ பல வருடமா தலைவர் படம் பார்த்துக்கிறோம். இந்த படத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. இந்த படத்துல வந்து தலைவர் கொஞ்சம் வித்தியாசமா பண்ணியிருப்பாரு. ஏன்னா கிளைமேக்ஸ் ஃபைட்டு, அவர் வசனம், நடிப்பு, ஸ்டைலு எல்லாமே இந்த படத்துல அதிகமாக இருக்கும். சில படங்கள்ல அதிகமா காட்டுவார், சில படங்கள்ல அதே கம்மியா காட்டுவார். இந்த படத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும், ஆனா தெரியாது. ஆனா உன்னிப்பா பார்த்தா தெரியும். அவர் கெட்டப் ட்ரெஸ் போட்டிருப்ப உடை, நடை, பாவனை எல்லாம் தெரியும் அந்த படத்தை பார்த்தாவே. அதே மாதிரி பாடல்கள், படங்கள், அந்த பாட்டு, சீனு எல்லாம் அமைப்புலாம் அவர் வந்து நிக்கிறப்போ இதயக்கனி ரத்தத்தின் ரத்தம் சொல்லும் போது அந்த தேட்டர் திரையரங்கு அது கதிகலங்கும். ஏன்னா அவரு தனி அரசியல்ல பேசுறத விட சினிமால பேசும்போதுதான் இன்னும் அருமையா இருக்கும்.
நாம் அனைவரும் சமமாக பங்கிட்டுக் கொள்வோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரத்தம் சொல்லும் போது நமக்கு வேணா அப்படியே துடிக்கும். ஏன்னா நம்ம வந்து ரத்தத்தின் ரத்தம் சொல்லும் போது அந்த ரத்தத்தின் ரத்தம் எல்லாம் துடிக்கும். அதுக்கான பாடலே இருக்கு, ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதமான ஒரு பாடலே இருக்கு. ஏன்னா அது மாதிரி அவரோட இதெல்லாம் அப்படி சொல்லணும். சொல்லணும்னா இன்னைக்கு ஃபுல்லா சொல்லிட்டே இருக்கலாம். இதயக்கனி படம் போது சொல்லணும்னா ஒவ்வொரு பாடலும் அருமையான பாடல். நீங்க நல்லா இருக்கணும் பாடல் வந்து அது முதல் தொகையில இருந்து ஆரம்பிச்சு பாடல் முடிகிற வரையும் அந்த பாடலை விடவே முடியாது. அதே மாதிரி இன்பமே அந்த படம் சொல்லவே தேவையில்ல, இன்னும் சூப்பரா இருக்கும். ஏன்னா காதல் காட்சியில நடிக்க முடியாதுன்னு எல்லாம் சொன்னாங்க நிறைய பேர் தலைவரை. இந்த படத்தை பார்த்தா சொல்லுவாங்க, ஆஹா இவர் தான் காதல் காட்சி நல்லா அருமையா பண்ணுவாரு.
புது படமே கூட்டம் வராம தத்தளிப்பு தவிக்குது. ஆனா புரட்சி எம்ஜிஆர் இது நடிச்ச இதயக்கனி மூணாவது வாரமா தொடர்ந்து வெற்றிகரமா போகுது. இதெல்லாம் அவருக்கு மட்டும்தான் சாத்தியம். நம்ம ஆளுதான் வர மாட்றாங்க. இந்த படத்தில் முதல் முதலாக ராதா சரோஜா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்தார். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைந்தது. இதைத் தொடர்ந்து இன்று போல் என்றும் வாழ்க என்ற படத்திலே அவர் நடிக்க ஒப்பந்தமானார்.
மனசு கொள்ளுதல் நல்லா கேளு. எப்பவுமே நான் உன் கட்சி தான். நான் அக்ரிகல்ச்சர்.
மூணு பேரும் ஒரே கட்சி தான்.
<laughs> நீங்க மட்டும் இல்ல, இப்ப எல்லாருமே அண்ணா கட்சி தான்.
நான் உங்க கட்சி.
இந்த படத்தில் முதல் முதலாக ராதா சரோஜா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்தார். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைந்தது. இதைத் தொடர்ந்து இன்று போல் என்றும் வாழ்க என்ற படத்திலே அவர் நடிக்க ஒப்பந்தமானார்.
மனசு கொள்ளுதல் நல்லா கேளு. எப்பவுமே நான் உன் கட்சி தான். நான் அக்ரிகல்ச்சர்.
மூணு பேரும் ஒரே கட்சி தான்.
<laughs> நீங்க மட்டும் இல்ல, இப்ப எல்லாருமே அண்ணா கட்சி தான்.
நான் உங்க கட்சி.